நாட்டை விட்டு வெளியேறினார் அர்ஜுனா எம்பி. அரசியலுக்காக கச்சத்தீவை பயன்படுத்தினால் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்ற எச்சரிக்கை. ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. ஜப்பானில் ஆறு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம். கரூர் சம்பவத்தில் சிகிச்சை பெற்று வந்த அனைவரும் வீடு திரும்பினர். மழை காரணமாக கைவிடப்பட்ட இன்றைய மகளிர் கிரிக்கெட் போட்டி. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இன்று ஜெனீவா நோக்கி புறப்பட்டுள்ளார். இதனை தனது உத்தியோகபூர்வ யூடியூப் தளத்தில் காணொலியாக வெளியிட்டுள்ளார். மேலும் குறித்த காணொலியில் தன்னுடைய தந்தை காட்டிக் கொடுப்பவர் என கூறியதை எதிர்த்து பல கருத்துக்களை வெளியிட்ட நிலையில் தனது மக்களுக்காக தான் செய்ய வேண்டிய சேவைக்காக தான் செல்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
அதில் சொல்லியிருந்துச்சுன்னா காட்டி கொடுப்பேன், என்னுடைய தந்தை காட்டி கொடுப்பேன். ஒரு தந்தையை அவமதிக்கக்கூடிய அளவுக்கு அவமதிச்சிருக்கிறார். பார்ப்போம், காட்டி கொடுப்பவன் ப குடும்பம் என்று சொல்லியிருக்கிறார் ஒரு ஒருத்தர். இப்போ எல்லாரும் சொல்ல மாட்டா, அது நாய், அது நாய், அது கதைக்கிறது கணக்கெடுக்காது, அதுக்கு எழுத படிக்க தெரியாது, அது ஒரு காட்டுவாசி, உண்ட உண்ட இது என்ன, அதுண்ட இது என்ன, அதோட அதோட கதைக்காத பெரிய ஒரி பண்ணாது என்ன எல்லாரும் சொல்லினோம். ஆனால் நானும் அதை கணக்கெடுக்கல, பாவம் சுகம் இல்லாததுகள். ஸோ ஒரு வைத்தியராக சுகமில்லாத ஆக்களை நாங்கள் ஒன்றும் செய்யலாது. ஆனால் என்ன என்றால் இந்த அப்படி ஒரு இப்போ எழுத படிக்க தெரியாட்டி பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படியான ஆட்கள் பெரிய இடங்களுக்கு போகிறது தான் பிரச்சனை, பாராளுமன்ற உறுப்பினர்களாக போகிறது தான் பிரச்சனை.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயும் இலங்கையின் இறைமையிலுள்ள கச்சத்தீவை அரசியலுக்காக பயன்படுத்தினால் அவர்களுக்கு எதிராக கடற்றொழில் சமூகம் பாரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என்று வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழக முதலமைச்சர் கச்சத்தீவை மீட்பேன் என்று அடிக்கடி கூறி வருகின்றார். இவ்வாறு தமிழக கடற்றொழிலாளர்களை வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு எதிராக தூண்டினால் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அரசியல் இருப்புக்காக கச்சத்தீவு தொடர்பில் பேசுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். விஜய் அரசியலுக்கு வரும் முன்னமே இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்கள் பிரச்சினையை சுமூகமாக தீர்ப்பதற்கு முன் வாருங்கள் என்று விஜய்க்கும் சீமானுக்கும் கோரிக்கை விடுத்தோம். ஆனால் அவர்கள் செவிசாய்க்கவில்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையில் தொடரும் மழையுடனான வானிலை காரணமாக நாட்டின் ஐந்து மாவட்டங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இன்று மாலை ஆறு மணிக்கு அறிக்கை ஒன்றை விடுத்து இதனை அறிவித்துள்ளது. இதன்படி பதுளை மாவட்டத்தின் ஹாலிஎல, எல்ல, பதுளை மற்றும் பசறை பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட பகுதிகள், குருநாகல் மாவட்டத்தின் நாரமல, மாத்தளை மாவட்டத்தின் உக்குவலை மற்றும் ரத்தோட்டை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு முன் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை, மொனராகலை மாவட்டத்தின் படல்கும்பர மற்றும் பிபிலை பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மண்சரிவு முன்னெச்சரிக்கை காலப்பகுதியில் நிலத்தில் வெடிப்பு உருவாகுதல், ஆழமாகும் வெடிப்புகள், தரை உள்ளிறக்கங்கள், நிலத்தில் இருந்து திடீரென நீர் ஊற்றுகள் ஏற்படுதல் உள்ளிட்ட அறிகுறிகள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே மண் சரிவு ஏற்படும் அபாயம் கொண்ட பகுதிகளில் இருந்து உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். ஜப்பானின் ஹோன்சு கிழக்கு கடற்கரையில் ஆறு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக ஜெர்மனியின் அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஏற்பட்ட சேத விவரங்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. கரூரில் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டவர்களில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தார்கள். நூற்று பத்து பேர் வரை காயமடைந்தனர். இதில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஐம்பத்தொரு பேர் குணமடைந்து வீடு திரும்பினார்கள். மீதமுள்ள ஐம்பத்தொன்பது பேரில் ஐம்பத்தொரு பேர் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் எட்டு பேர் தனியார் மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்று வந்தார்கள். இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஐம்பத்தொன்பது பேரும் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. ஐசிசி மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டுள்ளதாக ஐசிசி அறிவித்தது. குறித்த போட்டியில் இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய மகளிர் அணிகள் மோதவிருந்த நிலையில் கொழும்பில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக போட்டி கைவிடப்பட்டது. இதற்கமைய குறித்த இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகள் வீதம் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.